முதலமைச்சர் இந்த இந்திய தேசத்தினுடைய பாதுகாப்பை இன்றைக்கு பலப்படுத்திக் கொண்டிருக்கிற உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி நேரடியாக அண்ணன் எடப்பாடியார் இல்லத்திற்கு வருகை புரிந்து, நீங்கள் தான் அடுத்த இந்த நாட்டுடைய முதலமைச்சர் என்று இன்றைக்கு அறிவித்து, இன்றைக்கு நாடு எங்கிலும் எல்லோரும் இன்றைக்கு எடப்பாடியார் வந்தால்தான் இந்த தமிழகத்தை காப்பாற்ற முடியும் என்ற அளவுக்கு இன்றைக்கு மக்கள் பணியாற்றி கொண்டிருக்கிற அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு ஒரே மாதத்தில், இன்றைக்கு இந்த மார்ச் மாதத்திலே 4 மாணவ மாணவிகள் இன்றைக்கு உயிரிழந்திருக்கிறார்கள். இன்றைக்கு மு க ஸ்டாலின் பொறுப்பேற்றதற்கு பின்னால் 22 மாணவ மாணவிகள் இன்றைக்கு உயிரிழந்திருக்கிறார்கள். இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் பதறுகிறார், மாணவ செல்வங்கள் உயிரிழந்து கொண்டே இருக்கிறார்களே, அது தொடர்கதையாக இருக்கிறது என்று பதறிக் கொண்டிருக்கிறார். இந்த நாட்டிலே எந்த தலைவன் இந்த மாணவ மாணவிகளை பற்றி சிந்தித்திருக்கிறார்கள்? நீங்கள் எல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த நீட் என்றால் என்ன? அது எப்போது வந்தது? அது யாரால் கொண்டு வரப்பட்டது? நீட் என்றால் என்ன என்பதை இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நீட் என்று சொன்னால் பொது மருத்துவம், பல் மருத்துவம் படித்து டாக்டராக வேண்டும் என்று சொன்னால் நீட் தேர்வு எழுத வேண்டும் என்று சொல்லி நேஷனல் என்ட்ரன்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், தேசிய தகுதி நுழைவுத் தேர்வு என்ற ஒரு சட்டத்தை முதன் முதலாக இந்த நாட்டுக்கு அறிமுகப்படுத்தியவர்கள் யார் என்று சொன்னால் காங்கிரசும் திமுகவும் 21/12/2010 ஆண்டு மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி, மாநிலத்திலே திமுக ஆட்சி, ரெண்டு பேரும் மத்தியிலே கூட்டாட்சி, கூட்டணி ஆட்சி நடத்தி கொண்டிருந்தார்கள். அன்றைக்கு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் காங்கிரஸை சேர்ந்த குலாம் நபி ஆசாத், மத்திய சுகாதாரத்துடைய இணை அமைச்சர் யாரானா திமுகவை சேர்ந்த காந்தி செல்வன். அவங்க ரெண்டு பேர் தான் 21/10/2021 ஆண்டு, 12/10/2010 கொண்டு வருகிறார்கள், அந்த சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். அந்த சட்டத்தை கொண்டு வந்த உடனே 2011 சட்டமன்ற தேர்தல் வந்து விடுகிறது. அந்த 2011 சட்டமன்ற தேர்தலிலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வருகிறார்கள். புரட்சி தலைவி அம்மா சொன்னார்கள், நான் உயிரோடு இருக்கிற வரை தமிழகத்திலே நான் நீட்டை அனுமதிக்க மாட்டேன் என்று சொன்னிய ஒரே தலைவி இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா. அந்த நீட் எக்ஸாம் என்னவென்று சொன்னால், அந்த நீட் எக்ஸாம்ல 180 கேள்வி கேட்பான். அந்த 180 கேள்வியிலே ஒரு கேள்விக்கு 4 மதிப்பெண்கள். ஒரு கேள்வியை நீங்கள் சரியாக எழுதவில்லை என்றால், பதில் சொல்லவில்லை என்றால் ஒரு மார்க் குறைப்பான். அப்படியாப்பட்ட ஒரு மோசமான ஒரு நீட் எக்ஸாம். அம்மா சொன்னார்கள், நான் உயிரோடு இருக்கின்ற வரை நான் தமிழகத்திலே நான் நீட்டை அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்லி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உச்ச நீதிமன்றத்தை நாடி 2011, 2016 வரை சட்ட போராட்டம் நடத்தி தற்காலிகமாக அம்மா அவர்கள் நீட்டுக்கு விலக்கை பெற்றார்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அந்த நீட் தேர்வை கொண்டு வந்தவனே திமுகவும் காங்கிரஸ் தான். இந்த நாட்டு மக்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு மு.க. ஸ்டாலின் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறான், காங்கிரஸில் இருக்கிறவர்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நீட் தேர்வை கொண்டு வந்தது மு கருணாநிதியும் அங்கே வந்து சோனியா காந்தி தான் கொண்டு வந்தது. நீங்க நன்றாக இதை வந்து மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் இன்னைக்கு பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் மாற்றுகிறான் மு.க. ஸ்டாலின். அதை தான் நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் கேட்கிறார். அதை மறைப்பதற்கு ஏதோதோ இன்றைக்கு கதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் சட்ட போராட்டம் நடத்தி தற்காலிக விலக்கு கொண்டு வந்தார்கள். அம்மா அவர்கள் 2016 டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி அம்மா அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து விட்டார்கள். அதற்கு பிறகு 2017 உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. உச்ச நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னு சொன்னா, அந்த நீட் சட்டம் இந்த 2010 21/12/2010 கொண்டு வந்த அந்த நீட் சட்டம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களுக்கும் செல்லும், தமிழ்நாட்டுக்கு தனியா விலக்கு கொடுக்க முடியாது என்று உச்ச நீதிமன்றம் தெளிவா தீர்ப்பு கொடுத்துச்சு. அதுவும் ஒண்ணு சொல்றேன் உங்களுக்கு. அந்த வழக்கில அரசு தரப்புல நீட் தேர்வு வேணும் என்று வாதானது யார் தெரியுமா? மத்திய நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய மு. சிதம்பரம், அவருடைய மனைவி நளினி சிதம்பரம் வழக்கறிஞர். அவர் தான் அரசாங்கத்துடைய வழக்கறிஞர். அவர் தான் வந்து நீட் தேர்வு தமிழ்நாட்டுக்கு வேணும்னு சொல்லிட்டு வாதாடியவர் நளினி சிதம்பரம். இங்க இருக்கிறவங்க யாரும் இதெல்லாம் ரொம்ப சிந்திச்சு பாருங்க. நல்ல அந்த தீர்ப்பு வந்த உடனே நளினி சிதம்பரம் கிட்ட பேட்டி கேட்கறாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு எதிராக. சுப்ரீம் கோர்ட் எதிராக அந்த நளினி சிதம்பரம் என்ன பேட்டி கொடுக்குது என்று சொன்னால், இனிமேல் இந்தியாவிலே நீட் சட்டம் தான், எந்த சூழ்நிலையிலும் இனிமேல் தமிழ்நாட்டுக்கு விதி விலக்கு வராது என்று தெளிவா அந்த அம்மா பேட்டி கொடுத்தாங்க. அதற்கு பிறகு அண்ணன் அம்மா அவர்கள் மறைவுக்கு பின்னால் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்ற உடனே சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தார். தமிழ்நாட்டுக்கு எங்களுக்கு எப்படியாவது நீட்டுக்கு விலக்கு கொடுக்க வேண்டும் என்று சட்டமன்றத்திலே தீர்மானம் கொண்டு வந்தார். அதற்கு பிறகு உச்ச நீதிமன்றத்துக்கும் சென்று வாதாடி கொண்டிருந்தார்கள். ஆனால் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தெளிவாக தெரிந்து கொண்டார்கள், இந்த சட்டம் இந்திய நாட்டுக்கு, இந்திய தேசத்துக்கு பொருந்தக்கூடிய சட்டம். உச்ச நீதிமன்றமே நம்மளுக்கு கைவிரித்து விட்டது. இனிமேல் நம் மாணவ செல்வங்களை நாம் காப்பாற்ற வேண்டும். மருத்துவராக வேண்டும் என்று கனவு காணுகின்ற அந்த மாணவ செல்வங்கள் மருத்துவராக வேண்டும். நான் இன்றைக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன், இன்றைக்கு 22 மாணவர் மாணவிகள் தான் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆனால் அண்ணன் எடப்பாடியார் இல்லை என்று சொன்னால், முதலமைச்சராக இல்லை என்று சொன்னால், இன்றைக்கு 3600 இளைஞர்கள் மாணவர்கள் இறந்திருப்பார்கள். இன்றைக்கு 3660 இளைஞர்களை டாக்டர்களாக்கிய பெருமை நம்முடைய எடப்பாடியாரை சாரும். இன்னைக்கு 3600 குழந்தைகள் இறந்து போயிருக்கோம். 22 குழந்தைகள் இறந்ததற்கு இன்னைக்கு துடி துடிக்கிறார் எடப்பாடியார். இன்றைக்கு எடப்பாடியாரே இல்லை என்று சொன்னால் இங்க இருக்கிற திமுக காரன், இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். 3660 குழந்தைகளை நாம் தமிழகத்திலே இழந்திருப்போம். அவர்களை காப்பாற்றியவர், தெய்வமாக இருந்து காப்பாற்றியவர் அண்ணன் எடப்பாடியார். 7.5% இடஒதுக்கீட்டை கொண்டு வந்து காப்பாற்றியவர். அரசு பணியிலே படிக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்கள் எல்லாம் மருத்துவம் படிக்க வேண்டும் என்று கனவுதான் கண்டிருக்க முடியும். ஆனால் மருத்துவர்களாக வந்திருக்க முடியாது. அப்படி கனவு கண்டிருப்பவர்கள் எல்லாம் இந்த நீட் தேர்வு எழுதுவதிலே எழுதி எழுதி தேர்ச்சி பெற முடியாமல் இறந்திருப்பார்கள். இன்றைக்கு ஒரு மாணவ சமுதாயத்தை, ஒட்டுமொத்த மாணவ சமுதாயத்தை இந்த பூ உலகிலே காப்பாற்றியவர் அண்ணன் எடப்பாடியார் என்பதை இந்த நேரத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு தமிழகத்துடைய முதலமைச்சராக இருக்கிற மு.க. ஸ்டாலின் போன சட்டமன்ற தேர்தல் 2021 சட்டமன்ற தேர்தலில் அவனும் அவனுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின், நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே நீட் தேர்வு ரத்து பண்ணுவோம், அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் ஊர் ஊரா என்ன சொன்னார்னா, எங்க அப்பா கிட்ட ரகசியம் இது, எடப்பாடியாருக்கு தெரியல, அந்த ரகசியம் நீட் தேர்வை ரத்து செய்யற ரகசியம் எங்க அப்பா தான் இருக்குதுன்னு. கனிமொழி சொல்லிச்சு, நாங்க தான் ஆட்சிக்கு வருவோம், தளபதி தான் முதலமைச்சர், நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து எங்க தளபதி நீட் தேர்வு ரத்து செய்வாருன்னு. ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆகுது. 2 முறை சட்டமன்றத்திலே தீர்மானம் கொண்டு வரார். எடப்பாடியார் தீர்மானம் கொண்டு வரும்போது அங்கே இருக்கக்கூடிய கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் ராசா, அவன் உங்களுக்கு எல்லாம் தெரியும், ராசா உங்களுக்கு எல்லாம் தெரியும், சிரிக்கிறார் பாரு எல்லாரும். அந்த ஆர் ராசா என்ன சொல்றான்னா, சுப்ரீம் கோர்ட்ல உச்ச நீதிமன்றத்துல தெளிவா தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, இனிமேல் நீட்டை வந்து தமிழ்நாட்டுக்கு விலக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. என்ன மைத்துக்கு அவன் வந்து தீர்மானம் போடுறான் சட்டமன்றத்தில் கேட்டான். அப்ப 2 முறை உங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டமன்றத்துல 2 முறை தீர்மானத்தை என்ன மைத்துக்கடா போட்டு அமிச்சா நான் கேக்குறேன், எதுக்கு போட்ட? 2 முறை ஜனாதிபதி ஒப்புதலுக்கு போட்டு அமிச்ச, வரல. இப்ப என்ன பண்றான்னா, அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் எல்லாம் கேட்கறான், போற இடத்துலலாம் கேட்கறான் பத்திரிகாரன், என்னப்பா நீ வந்து நீட் தேர்வு ரத்து பண்றோம், ரகசியம் ரகசியங்குது ரகசியங்குதுன்னு சொல்லி சொன்ன, என்னப்பா அந்த ரகசியம் சொல்ல மாட்டேன்னா ஓடுறான். பதில் சொல்லாம ஓடி 50 லட்சம் பேருக்கிட்ட கையெழுத்து வாங்குறான். ஓடி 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 50 லட்சம் பேருக்கிட்ட கையெழுத்து, 50 லட்சம் பேர் இளைஞர்களை கையெழுத்து வாங்கி போய் சேலம் பெத்தநாயக்கன்பட்டியிலே நடந்த அந்த இளைஞரணி மாநாட்டிலே எடுத்து போய் சுண்டலும் போண்டா சுட்டு அவரு தெரியும், பார்த்துருப்பாரு நினைக்கிறேன். போண்டா மடிக்கு குத்தானுங்க அந்த பேப்பரை. இன்றைக்கு எலெக்ஷன் வந்துச்சு, 4 வருஷம் ஆயிடுச்சு. இந்த நீட் தேர்வை வந்து வைத்து நாடகம் ஆடலாம் சொல்லி மு க ஸ்டாலின் அனைத்து கட்சி கூட்டம் போடுறான். இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல எல்லா கட்சியும் கலந்துக்கணும்னு அண்ணன் எடப்பாடியார் தீர்க்கமா சொல்லிட்டார். நான் அந்த அண்ணா திமுக அது கலந்து கொள்ளாது, நீ கபடதாரி, நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறாய், இந்த நாட்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறாய், நான் அந்த அனைத்து கட்சி கூட்டத்திலே கலந்து கொள்ள மாட்டேன்.
என்று தெளிவாக நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் சொல்லி இன்றைக்கு அந்த கூட்டத்தை புறக்கணித்தார். அதுக்கு பிறகு சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் கொண்டு வரான். என்னன்னு சொன்னா, சுப்ரீம் கோர்ட்டுக்கு திருப்பி கேஸ் போடலாம் அப்படின்னு ஒரு தீர்மானம். ஏடா, ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்ல தான் தீர்ப்பாகி போச்சு. அண்ணன் எடப்பாடியார் போட்ட கேஸ் கூட நீ வாபஸ் வாங்கிட்ட, நீயும் ஒரு கேஸ் போட்டிருக்கிற. இப்போ திமுக காரனே ஒரு கேஸ் போட்டு அங்க நிலுவையில் இருக்குது சுப்ரீம் கோர்ட்ல, நீ எப்படி போய் கேஸை போடுவ? ஆக இப்படி மக்களை இன்றைக்கு குழப்பிக் கொண்டு திசை திருப்பிக் கொண்டிருக்கிறார். இந்த நீட் தேர்வு வைத்து இன்றைக்கு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நீட் தேர்வால் இன்றைக்கு மாணவ செல்வங்கள் தொடர்ந்து உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள். மாணவ செல்வங்களே, உங்களை நம்பி இந்த நாடு இருக்கிறது, உங்களை நம்பி இந்த தேசம் இருக்கிறது. நீங்கள் தான் இந்த நாளை நீங்கள் ஆளுகிற மன்னர்கள். நீங்கள் இதற்கெல்லாம் பயப்படக்கூடாது. இதற்கெல்லாம் நீங்கள் உயிரிழந்துடக்கூடாது, தன்னை உயிரை மாய்த்துக் கொள்ளக்கூடாது. தைரியமாக இருக்க வேண்டும். நீங்கள் நன்றாக எதிர்கொள்ள வேண்டும். அண்ணன் எடப்பாடியார் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வருவார். நிச்சயமாக இந்த நீட் தேர்வுக்கு ஒரு தீர்வை கொடுப்பார். தற்காலிக தீர்ப்பை கொடுத்தவர் தான் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார். சகோதர சகோதரிகளே, மாணவ செல்வங்களே, நீங்கள் தைரியமாக இருங்கள். 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெல்லுவதற்கு மாணவ சமுதாயம் ஒன்றுபட்டு பாடுபடுங்கள். இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். மாணவர்களே, இளைஞர்களே, அலை அலையாய் வந்து அதிமுகவிலே சேருங்கள். 2026 சட்டமன்ற தேர்தல் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடைபெறுகின்ற தேர்தல். தர்மத்தின் தலைவன் எடப்பாடியார் களத்திலே நிற்கிறார். அதர்மத்தின் தலைவன் மொத்த உருவம் மு.க. ஸ்டாலின், ஒரு பொம்மை முதலமைச்சர், கபடதாரி, நாடகம் ஆடுவதிலே வல்லவர். அவர் அதர்மத்தின் பக்கம் தலைவனாக நிற்கின்றான். அந்த போரிலே தர்மம் வெல்ல வேண்டும். அண்ணன் எடப்பாடியார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக ஆட்சி கட்டிலே அமர வேண்டும். அதற்கு ஒன்றுபட்ட மாணவ சமுதாயம் பாடுபட வேண்டும். நீங்கள் அடுத்து அண்ணன் எடப்பாடியை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக ஆட்சி கட்டிலே அமர்கிறேன் என்று சொன்னால், அமர வைத்தால் நிச்சயமாக இந்த மாணவ சமுதாயத்தை இந்த நீட் எதிர்கொள்கின்ற இந்த நீட் தேர்வுக்கு ஒரு நிரந்தர தீர்வை பெற்றுத் தருகிற தகுதியும் ஆற்றலும் திறனும் இருக்கிற ஒரே தலைவன் அண்ணன் எடப்பாடியார். அவருடைய கரத்தை நாம் வலுப்படுத்துவோம் என்று சொல்லி இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய கழகத்தோர்கள் அனைவரும் இந்த இன்னுயிரிழந்த 22 மாணவ செல்வங்களுக்கு நீங்கள் கண்ணீர் அஞ்சலி செலுத்துங்கள். நீங்கள் எல்லாம் மாணவர்களிடத்திலே நீங்கள் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள், மாணவ செல்வங்களுக்கு தைரியத்தை ஊட்டுங்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி, என்ன ஆட்சி, என்ன ஆட்சி,
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
நீட் ரகசியம் என்ன ஆட்சி?
நீட் ரகசியம் என்ன ஆட்சி?
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
பொய் சொல்லிய திமுகவை கண்டிக்கின்றோம்.
பொய் சொல்லிய திமுகவை கண்டிக்கின்றோம்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
மாணவர்களை இனியும் ஏமாற்றாதே.
மாணவர்களை இனியும் ஏமாற்றாதே.
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
ஸ்டாலின் அரசே பதில் சொல்.
ஸ்டாலின் அரசே பதில் சொல்.
மாணவர்களின் உயிருக்கு
மாணவர்களின் உயிருக்கு
ஸ்டாலின் அரசே பதில் சொல்.
ஸ்டாலின் அரசே பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
ஸ்டாலின் அரசே பதில் சொல்.
ஸ்டாலின் அரசே பதில் சொல்.
ஓடி போச்சு, ஓடி போச்சு,
ஓடி போச்சு, ஓடி போச்சு,
ஓடி போச்சு, ஓடி போச்சு.
ஓடி போச்சு, ஓடி போச்சு.
4 வருஷம் ஓடி போச்சு,
4 வருஷம் ஓடி போச்சு,
4 வருஷம் ஓடி போச்சு.
4 வருஷம் ஓடி போச்சு.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
நீட் ரகசியம் என்ன ஆச்சு?
நீட் ரகசியம் என்ன ஆச்சு?
மறந்தாச்சு, மறந்தாச்சு,
மறந்தாச்சு, மறந்தாச்சு,
மறந்தாச்சு, மறந்தாச்சு.
மறந்தாச்சு, மறந்தாச்சு.
வெக்கம் மானத்தை மறந்தாச்சு,
வெக்க மானத்தை மறந்தாச்சு,
வெக்க மானத்தை மறந்தாச்சு.
வெக்க மானத்தை மறந்தாச்சு.
துறந்தாச்சு, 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 துறந்தாச்சு.
துறந்தாச்சு, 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 துறந்தாச்சு.
சூடு சொரணையும் துறந்தாச்சு,
சூடு சொரணையும் துறந்தாச்சு,
சூடு சொரணையும் துறந்தாச்சு.
சூடு சொரணையும் சுருண்டாச்சு.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
ஸ்டாலின் அரசே மன்னிப்பு கேள்,
ஸ்டாலின் அரசே மன்னிப்பு கேள்,
ஸ்டாலின் அரசே மன்னிப்பு கேள்.
ஸ்டாலின் அரசே மன்னிப்பு கேள்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
நீ போட்ட தீர்மானங்கள் என்ன ஆட்சி?
நீ போட்ட தீர்மானங்கள் என்ன ஆட்சி?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
காணவில்லை, காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை.
காணவில்லை, காணவில்லை.
கனி மொழியை காணவில்லை.
கனி மொழியை காணவில்லை.
கனி மொழியை காணவில்லை.
கனி மொழியை காணவில்லை.
தடுக்கவில்லை, தடுக்கவில்லை.
தடுக்கவில்லை, தடுக்கவில்லை.
தடுக்கவில்லை, தடுக்கவில்லை.
தடுக்கவில்லை, தடுக்கவில்லை.
மாணவர்களின் இறப்பை,
மாணவர்களின் இறப்பை, மாணவர்களின் இறப்பை
மாணவர்களின் இறப்பை தடுக்கவில்லை, தடுக்கவில்லை.
தடுக்கவில்லை, தடுக்கவில்லை.
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
ஒரு கோடி கையெழுத்து,
ஒரு கோடி கையெழுத்து, ஒரு கோடி கையெழுத்து.
ஒரு கோடி கையெழுத்து, நாடகம் எல்லாம் என்ன ஆட்சி?
நாடகம் எல்லாம் என்ன ஆட்சி?
நாடகம் எல்லாம் என்ன ஆட்சி?
நாடகம் எல்லாம் என்ன ஆட்சி?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி,
அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி,
அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி, நாடகம் நடத்தும் ஸ்டாலின் அரசை,
அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி, நாடகம் நடத்தும் ஸ்டாலின் அரசை,
நாடகம் நடத்தும் ஸ்டாலின் அரசை
நாடகம் நடத்தும் ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டு மக்களை,
தமிழ் நாட்டு மக்களை,
தமிழ்நாட்டு மக்களை
தமிழ் நாட்டு மக்களை
இனியும் ஏமாற்றாதே.
இனியும் ஏமாற்றாதே.
இனியும் ஏமாற்றாதே.
இனியும் ஏமாற்றாதே.
ஒப்புக்கொள், ஒப்புக்கொள்.
ஒப்புக்கொள், ஒப்புக்கொள்.
ஒப்புக்கொள், ஒப்புக்கொள்.
ஒப்புக்கொள், ஒப்புக்கொள்.
தோல்வியை ஒப்புக்கொள்.
தோல்வியை ஒப்புக்கொள்.
தோல்வியை ஒப்புக்கொள்.
தோல்வியை ஒப்புக்கொள்.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
உதயநிதிய பதவி விலகு.
உதயநிதிய பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
விடிய அரசே பதவி விலகு.
விடிய அரசே பதவி விலகு.
தடுக்க வேண்டும், தடுக்க வேண்டும்.
தடுக்க வேண்டும், தடுக்க வேண்டும்.
தடுக்க வேண்டும், தடுக்க வேண்டும்.
தடுக்க வேண்டும், தடுக்க வேண்டும்.
மாணவர்களின் இறப்பதை,
மாணவர்களை இறப்பதை, மாணவர்களின் இறப்பை
மாணவர்களின் இறப்பை தடுக்க வேண்டும், தடுக்க வேண்டும்.
தடுக்க வேண்டும், தடுக்க வேண்டும்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசை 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 கண்டிக்கின்றோம்.
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
நீட் ரகசியம் என்ன ஆட்சி?
நீட் ரகசியம் என்ன ஆட்சி?
நீட் ரகசியம் என்ன ஆட்சி?
நீட் ரகசியம் என்ன ஆட்சி?
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
மானம் கெட்ட ஸ்டாலினே.
மானம் கெட்ட ஸ்டாலினே.
மானம் கெட்ட ஸ்டாலினே.
மானம் கெட்ட ஸ்டாலினே.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
நிர்வாக திறனற்ற ஸ்டாலினே.
நிர்வாக திறனற்ற ஸ்டாலினே.
நிர்வாக திறனற்ற ஸ்டாலினே.
நிர்வாக திறனற்ற ஸ்டாலினே.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.